மறுபிறவி. உறவென்பார், நட்பென்பார், உயிரென்பார், மெய்யென்பார், உதிரத்தில் தொடர்பென்பார், உயிரே நீ என்று காரியத் தேவைக்காய் கதையளந்து நம்பென்பார். அட உறவென்பார், நட்பென்பார், உயிரென்பார், மெய்யென்பார், உதிரத்தில் தொடர்பென்பார், உயிரே நீ என்று காரியத் தேவைக்காய் கதையளந்து நம்பென்பார். இன்பத்தில் இருப்போரை துன்பத்தில் தேடினால் யாரப்பா நீ என்பார். அட இன்பத்தில் இருப்போரை உம் துன்பத்தில் தேடினால் யாரப்பா நீ என்பார். வசதிக்கு முகவரி தேடியே வருவோர்தான் வறுமையின் முகங்களையே குழி தோண்டி புதைப்பார் பார். அட வசதிக்கு முகவரி தேடியே வருவோர்தான் வறுமையின் முகங்களையே குழி தோண்டி புதைப்பார் பார். நம்பிக்கை வாழ்வென்பார், நம்பிக்கை வையென்பார், அறிவுரை பல சொல்வார். அட நம்பிக்கையே வாழ்வென்பார், நம்பிக்கை வையென்பார், அதற்காய் அறிவுரை பெற சொல்வார். ஏமாற்றம் பல கண்டு அத்தனையும் நடிப்பென்றால், அட இதனால் ஏமாற்றம் பல கண்டு அவை அத்தனையும் நடிப்பென்றால் யாரப்பா நீ என்றே உன்னையும் மறந்திருப்பார். இத்தனையும் கற்றுவர, அடையின் வாழ்வதில் இத்தனையும் கற்றுவர இருக்கின்ற உயிர் போக பிணம் போல உன் வாழ்வு முகவரியை தொலைத்துவிட்டு தனிமையை துணை தேடும். நினைவுகளை இறைமீட்டி உணர்வுகளை கொலை செய்து வலிகளை சேகரித்து தனிமையில் தருங்கிருந்து மறுபிறவி எடுத்து வரும். அட நினைவுகளை இறைமீட்டி உணர்வுகளை கொலை செய்து வலிகளை சேகரித்து தனிமையில் தவமிருந்து மறுபிறவி எடுத்து வரும். மீள்பிறப்பு இங்கொன்றும் இலவம் பஞ்சல்ல. அட மீள் பிறப்பது இங்கொன்றும் இலவம் பஞ்சல்ல. கலையாடும் காலமதில் இரையாகிப் போகாமல் உயிரோடு நீ மீண்டெழு. அட கலையாடும் இந்த காலமதில் இரையாகிப் போகாமல் உயிரோடு நீ மீண்டுமெழு. வரலாற்றில் உனக்கான முகவரி கல்வெட்டே இன்று மறுபிறவி என்றார். அட இந்த வரலாற்றில் உனக்கான முகவரி கல்வெட்டே இப்போ மறுபிறவி என்றாகும்.